ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தை மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா தனுசு ராசிக்கான வீடியோ. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த தை மாத கிரகநிலை ஆராயும் போது ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டங்கள் தொடர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்ற மட்டும் ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேங்க. முக்கியமாக தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த விதிகள் உங்களுக்கு நூற்றுக்கு நூறு பொருந்தும் அப்படின்றத மட்டும் ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேன். இந்த சேனலில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா உண்மையாலுமே இப்போ தான் புதுமையாக, இதுக்கு முன்னாடி பல சேனலில் நான் கொடுத்துட்ருந்தேன். தனக்கென்ற ஒரு சேனல் வேணும் அப்படின்றதுக்காக தான் இந்த சேனலை ஆரம்பித்து உங்களுக்கு ரன் பண்ணிகிட்ருக்கேன். என்னை நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்களாக இருந்தால் கண்டிப்பாக இந்த சேனலை வந்து நீங்கள் ஆதரவு கொடுத்துட்டு நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னாக்கா அன் ஒவ்வொரு மாதமும் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை துல்லியமாக உங்களுக்கு என்னால் கணிச்சு சொல்லக்கூடிய அளவுகளுக்கும் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன், கொடுத்துட்டு வர்றதுக்கு காத்துட்ருக்கேன். அடுத்து நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு மாதத்தின் இறுதியில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் என்ன கேள்விகள்லாம் கேட்டிருக்கீங்களோ அதுக்கான ஒரு தனித்த வீடியோவே கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். அப்போ நீங்கள் சே நீங்கள் கமெண்ட் கொடுக்கறதுக்கும் கரெக்டாக காத்துட்ருங்க. நீங்கள் என்ன இந்த சேனலை எந்த அளவுக்கு நீங்கள் உயர்த்தி கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நான் உங்களுக்கு உயர்த்தி கொடுக்கறதுக்கு நான் காத்துட்ருப்பேன். அப்போ இந்த நேரத்தில் இந்த சேனலை கொஞ்சம் வளர்கிறதுக்கு நீங்களும் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு இந்த இந்த சே இந்த வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபார்வர்ட் பண்ணி விட்டீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் ஓரளவுக்கு வளர்ச்சிகள் பெறலாம். நிறைய பேர் பார்க்கும்போது அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நானும் என்னோட முழுமையான திருப்தியும் எனக்கு கிடைக்கும். அதன் மூலிமா ஆதாயங்களும் பெறக்கூடிய அமைப்புகள் உருவாகும். நீங்களும் நலம் பெறுவீங்கன்றீங்க. இப்போ இந்த இந்த நேர காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இப்போ தான் இந்த ஜன ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரியிலேருந்து தான் இந்த சேனலை ஆரம்பிச்சிருக்கேன். அப்போ இந்த சேனல்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமாக பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் துல்லிய பலன்கள் கிடைக்கணும்னாக்கா இந்த சேனல் மூலியமாக தான் நான் உங்களுக்கு தெளிவாக கொடுத்துட்ருப்பேன். என்னை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ இந்த மாத காலகட்டத்தில் தை மாதத்தில் உங்களுக்கு இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேங்க. உண்மையாலுமே கடந்த என்னோட வீடியோஸை தொடர்ச்சியாக பார்க்கக்கூடிய நபர்களாக இருந்தால் நீங்கள் இப்போ உணர்ந்திருப்பீங்க. கடந்த கால நிகழ்வுகள் எனக்கு தெரிஞ்சளவு சொல்ல வரேங்க. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு கடந்த ஏழு வருட காலகட்டங்கள் நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருங்கன்ற விதிங்க. ஏழு வருட காலம்னா சாதாரண ஒரு விஷயமா அப்படின்னாக்கா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஏழு ஒரு நா ஒரு சின்ன பிரச்சனைகள் ஒரு நாள் ஏற்பட்டாவே ஒரு நாலு நாளைக்கு தாக்கங்கள் இருக்கிறத பார்க்க முடியுது. அப்போ கடந்த ஏழரை வருட காலமாகவே இந்த தனுசு ராசிக்காரர்கள் மிகப்பெரிய கஷ்ட நஷ்டத்தை சந்திச்சுட்டீங்க. கஷ்டங்கள்னா சொல்லி மாளாது அப்படின்றது விதிங்க. இதுதான் அப்படின்றது சொல்ல முடியாது. இந்த வாழ்க்கையில நாளா இந்த உலகத்தில் இந்த வாழ்க்கை வாழணுமா அப்படின்ற மாதிரியான எண்ணங்களை கொண்டு போயிருக்கோம் அப்படின்றது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கான அமைப்புங்க. கடந்த கால நிகழ்வுகள் எண்ணி பார்க்கும்போது குடும்பத்தில் கஷ்டம், நஷ்டம், வம்பு, வழக்கு, சண்டை சச்சரவு, கோர்ட்டு கேஸு, மன நிம்மதி குறையிறது, பொருளாதார பிரச்சனைகள் ஏற்படுறது, கடன்கள் அதிகரிக்கிறது, உற்றார் பகைமை பாராட்டுறது, இது மாதிரியான பல்வேறுபட்ட கஷ்ட நஷ்டங்களை நீங்கள் சந்திக்கணுன்றது எழுதப்பட்ட விதிங்க.
அப்படி இந்த க இந்த கஷ்டங்கள்லாம் அனுபவிச்சது பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் முப்பதாம் இருபதாம் தேதியோட முடிஞ்சு போயிடுச்சுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் என்னைக்கு முடிஞ்சதோ அன்னையோடய உங்களை விட்டு இந்த சனி பகவானை விட்டு விலகி ஓடிட்டார். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி அன்று தான் சனி பயிற்சியானார். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆயிட்டார். இன்னும் மூணு வருட காலகட்டங்கள் இதே சனி பகவான் உங்களுக்கு ஏழு வருட ஏழரை வருட காலம் எந்த அளவுக்கு பிரச்சனைகள் கொடுத்தாரோ இதே சனி பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கும் தர காத்துட்டு இருக்கார். உண் உண்மையாலுமே தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கை நிகழ்வுகள்னா எடுத்து பாருங்க. கடந்த ஒரு நான்கு வருட காலமானது நிரந்தரமான வேலை இல்லாமல் தடுமாறி போய் நின்றுட்டு இருக்கீங்கன்றீங்க. எவ்வளோ பெரிய நிறுவன நிறுவனம் வச்சு நடத்தக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரிங்க, தனியார் தொழிலில் வேலை செய்யக்கூடிய நபராக இருந்தாலும் சரிங்க, சொந்த தொழில் செய்யக்கூடிய நபராக இருந்தாலும் சரிங்க, அந்த நபர்கள்லாம் வேலை இல்லாமல் சும்மா உட்காந்துருக்கக்கூடிய நபர்கள் யாருனாக்கா இந்த தனுசு ராசிக்காரர்களாக இருந்திருப்பீங்க. ஏன்னா இந்த சனி பகவான் தொழில்காரகன் சனின்ற விதிங்க. அப்போ தொழிலை ஒரு இந்த சனி உள்ள உங்கள் வீட்டில் உள்ள வந்த உடனேயே உங்கள் தொழிலை பிடுங்கியிருப்பார், தொழில் மூலியமாக பிரச்சனைகள் ஏற்படுத்தியிருப்பார், வம்பு வழக்குகள் சட்ட சிக்கல்கள் கொடுத்திருப்பார், கோர்ட்டு கேஸ் வழக்குகளை கொடுத்திருப்பார்ன்ற விதிங்க. அண்ணன் தம்பி உறவுகளை பங்காளி உறவுகளில் சண்டைகள் ஏற்பட்டு பெரிய லெவலில் இழப்புகளை சந்திச்சு கடன் பிரச்சனைகள்லாம் கொடுத்திருப்பார்ன்றதுங்க. அப்படிப்பட்ட இந்த சனி பகவான் இந்த நேரத்தில் மூன்றாம் இடத்துக்கு சென்றிருக்கிறது மிகப்பெரிய விசேஷமான ஒன்று. அதுவுமே இந்த டிசம்பர் மாதத்துல தான் நடந்ததுனால இனிமேல் பட்டமரம் துளிர்ற மாதிரி இந்த தனுசு ராசிகள்லாம் மிகப்பெரிய ஒரு ராஜயோக வாழ்க்கையே வாழ போறீங்கன்ற விதிங்க. உங்களோட சுய ஜாதகம் கூட ஒருவேளை கெட்டு போய் இருந்தாலும் கூட தெளிவாக சொல்ல வரேங்க, இதே சனி பகவான் உங்களுக்கு அடுத்த மூணு வருட காலங்கள் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை தர காத்துட்டு இருக்கார். அதனால உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்து எனக்கு தெரிஞ்ச அளவு ஒரு நல்ல ஜோதிடரை அணிஞ்சிக்கு பாருங்க. கடந்த ஏழு வருட காலமாக உங்களோட சுய ஜாதகத்தை பார்த்தீங்களோ பார்க்கலையோ எனக்கு தெரியாது. இதுக்கு பிறகாவது உங்களோட சுய ஜாதகத்தை பாருங்க. ஏன்னா ஒரு தொழில் நீங்க செய்திருக்க மாட்டீங்க, பல தொழில் செய்திருப்பீங்க. இந்த தொழில் பிடிக்கலன்னா அடுத்த தொழில், அடுத்த தொழில் பிடிக்கலன்னா அடுத்த தொழில், எதுவுமே நிரந்தரம் இல்லாமல் என்னப்பா மிச்சம்னாக்கா உடலும் உயிரும் இருக்கு, இதுதான் மிச்சன்ற மாதிரி இருப்பீங்க. அப்போ இதுக்கு பிறகாவது தொழில் வளர்ச்சி ஏற்படும், மேன்மை ஏற்படும் சொல்றேன் இல்லைங்களா. உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்து பாருங்க. ஒரு மனிதன் பிறக்கும் போதே இந்த தொழிலுக்கு தான் இந்த மனிதன் பிறந்திருப்பான்றது எழுதப்பட்ட விதிகள் இருக்கும். அவன் சொந்த தொழில் செய்வானா, தனியார் துறைக்கு தான் வேலைக்கு போவானா, அந்நிய நாட்டில் போய் பயணிப்பானா, அரசு உத்தியோகத்துக்கு வருவானா அப்படின்ற மாதிரி விதிகள் இருக்கும். அப்போ என்னோட ஜாதகம் எந்த துறை சார்ந்த அமைப்பில் இருக்குன்ற மாதிரி உங்களோட குடும்ப ஜோதிடரை கொண்டு போய் கொடுங்க. அவங்க கிட்ட கொடுத்து நான் வேற எந்த கேள்வியும் கேட்க விரும்பல சார், பழைய நிகழ்வுகள்லாம் பேச விரும்பல, எனக்கு இந்த நேர காலகட்டத்துக்கு என்னோட வளர்ச்சிகள் இருக்குமா, நான் எந்த துறையில போகலாம், என்ன துறையில போய் சாதிக்க முடியும் அப்படின்றத மட்டும் தெளிவாக சொல்லுங்கன்ற மாதிரி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட வாழ்க்கை பயணங்களை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரியிலேருந்து தொடர ஆரம்பிச்சிருந்தீங்கன்னாக்கா இன்னொரு மூன்று வருட காலகட்டங்கள் இழந்ததை எல்லாமே ஏழரை வருடத்தில் என்னெல்லாம் இழந்தீங்களோ அந்த மூன்று வருட காலத்தில் திரும்ப பெண்ணு கொண்டு வரதுக்கான காலகட்டங்கள் உருவாகும். அதே வேளையில் உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்து பார்த்துட்டு புதிய தொழில் தொடங்கணும், உத்தியோகம் பார்க்கணுன்னாக்கா முயற்சி எடுத்து பாருங்க. புதிய தொழில் தொடங்குறதுக்கும் உத்தியோகம் பார்க்கறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டமாக உருவாகும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஊரை விட்டு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறேன் சார், இங்கே இருந்துலாம் என்னோட கடன் எல்லாம் தீர்க்க முடியாது, கடன் அடைக்கணும்னா வெளிநாடு போனால் தான் முடியும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் இந்த த இந்த தை மாதத்திலே பார்த்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் வெளிநாடு கிளம்புறதுக்கான யோக காலகட்டம் உருவாகுங்க. அப்போ இந்த தை மாதத்தில் நீங்கள் எது செய்தாலும் தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், நினைச்சு சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள், குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் செய்வதற்கும் சுப நிகழ்ச்சி செய்வதற்கும் வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் வீடு மனை வாசல் கட்டுவதற்கும் குடிபெயர்றதுக்கும் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டம் தொடர ஆரம்பிச்சிருச்சுங்க.
அது மட்டும் போதாதுன்னு இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகம் குரு பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருந்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால இதுக்கு முன்பாக கூட வக்ரகதியில இருந்தார். டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதியிலிருந்து தான் அவர் பார்த்தீங்கன்னா வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்காருங்க. அப்போ குரு பார்க்க கோடி சாபங்களே விலகுன்ற விதியின் அடிப்படையில் உங்கள் ராசியை பார்க்கறதுனால உங்களோட எண்ண அலைகள் பூர்த்தியாகக்கூடிய காலகட்டம் உருவாகும். எது செய்தாலும் அது உங்களுக்கு சாதகமான ஒரு சூழலை ஏற்படுத்திடும். எத்தனை பேர் பிரச்சனைக்குரிய நபர்களாக இருந்தாலும் உங்களை விட்டு விலகி ஓடக்கூடிய காலகட்டம் உருவாகும். கணவன் மனைவி உறவுகளில் பிரச்சனை ஏற்பட்டு பிரிந்த நபர்கள் கூட ஒன்று சேரக்கூடிய காலகட்டங்கள் உருவெடுக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாயிடுச்சுன்ற விதிங்க. சார் உண்மையாலே கடந்த ஏழு வருட காலத்தில் கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கேன் சார், சேருவோமா அப்படின்னாக்கா தெளிவாக சொல்ல வரங்க, இந்த பொங்கலுக்கு நீங்கள் சேர்ந்தே தீர்வீங்கன்ற விதிங்க. அதனால் உங்கள் மனைவியை நீங்கள் போய் கூப்பிட்டு பாருங்க, அல்லது உங்கள் கணவனை நீங்கள் போய் கூப்பிட்டு பாருங்க. ஏதோ காலத்தின் கோலம் நம்ம பிரிஞ்சிட்ட மாட்டுக்கு அப்படின்ற மாதிரி ஒன்று சேரக்கூடிய காலகட்டம் உருவாகும். இதுக்கு முன்பாக சார் கடந்த ஐந்து வருட காலமாக எனக்கு குழந்தை பேர் இல்லை, குழந்தைக்கான அமைப்புகள் உண்டானாக்கா தை மாதத்திலிருந்து ஏப்ரல், அதாவது வருகின்ற ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரிலேருந்து ஏப்ரலுக்குள்ளார குழந்தை பேர் இல்லாத நபர்கள் கண்டிப்பாக குழந்தை பேருக்கு தரித்தே தீருன்ற விதிங்க. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா சொந்த தொழில் செய்யறதுக்கான அமைப்புகள் உண்டா, சொந்த தொழில் அமைப்பும் உருவாகிறதுக்கான அமைப்புகள் உண்டு. வெகு காலகட்டமாக தனுசு ராசிக்காரர்கள் திருமணத்துக்காக நோக்கி காத்துட்டு இருக்கேன் சார், திருமணமே அமையுமா அமையாதான்றது தெரியல, கேள்விக்குறியா நின்றுட்டு இருக்கு, எனக்கு திருமண யோகங்கள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தெளிவாக சொல்ல வரேங்க. இந்த ஜனவரிலேருந்து ஏப்ரலுக்குள்ளார திருமண யோகமும் கூடி வரும், குழந்தை பேர் அமைப்புகளும் உருவாகும். குலதெய்வத்துக்கே வெகு நாட்களாக போக முடியாமல் நீங்கள் தருமான நபர்களுக்கு இந்த நேரம் உங்கள் குலதெய்வமே உங்களை கூப்பிடக்கூடிய அமைப்புகள் உருவாகும். உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு தேங்காய் பழம் வச்சு அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டுட்டு வந்துடுறது நல்லாயிருக்கும். அதே போல் குலதெய்வத்துக்கு ஏதாவது வேண்டுதல் இருந்தாலும் கிடா வெட்டு, காது குத்து, மொத்தம் அடிக்கிறது, இதை மாதிரி கே வேண்டுதல் இருந்தாலும் வருகின்ற ஏப்ரல் மாதத்துக்குள்ளார நீங்கள் அதை செய்து முடிச்சிங்கனாக்கா ஓரளவுக்கு நீங்கள் ஒரு படி இறங்கி நீங்கள் தெய்வத்தை நோக்கி போனீங்கன்னா நாலு படி இறங்கி காத்திருக்கிறது காத்திருக்க முடியுதுங்க. அந்த கிரகமானது உங்களை தேடி வரதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். சார் நாங்கள்லாம் கோயிலுக்கு போகாத அமைப்பு கிடையாது சார், போய் தெய்வம் தெய்வம்னு உட்காந்தோம், தெய்வமே என்னை கைவிட்டுடுச்சான்னு சொல்லக்கூடிய நபர்கள் கூட தெளிவாக சொல்ல வரேங்க. தெய்வம்லாம் கைவிடுறது கிடையவே கிடையாதுங்க. காலமும் நேரமும் யா ஒரு மனிதனுக்கு காத்திருக்கக்கூடிய அமைப்புகள் வரலும் இந்த தெய்வமும் காத்திருக்கொன்று விதிங்க. அப்போ உங்களுக்கு நேர காலகட்டம் சிறப்பாக அமையல, இதுக்கு பிறகு நேர காலகட்டம் தொடர ஆரம்பிச்சிச்சு. அடுத்த மூணு வருட காலகட்டங்கள் நீங்கள் வேணால் ஒரு படி இறங்கி போய் தெய்வத்தை வழிபாடு செய்து பாருங்க, நாலு படி இறங்கி வந்து இனிமேலுக்கு உங்களுக்கு காத்தருள்றதுக்கான ஒரு காலகட்டங்கள் உருவாயிடுச்சுங்க. ஆனால் இனிமேலுக்கு கவலையே கொள்ள வேண்டாம். உண்மையாலுமே சொல்ல வர இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் நீங்கள் கொடுத்து வைக்கக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருந்திருக்க முடியும். உங்களோட அனுகிரகம், உங்களோட குலதெய்வத்தின் அனு அருள் இருந்தால் மட்டுமே இந்த வீடியோ உங்களால் பார்க்க முடியும்னு மட்டும் ஆணி தர்மா சொல்ல விரும்புகிறோங்க. உண்மையாலுமே ஒரு தெய்வ தெய்வீக வாக்கு போல இந்த நேர காலகட்டத்திலிருந்து இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு உச்சத்தை தொட போறீங்க. இழந்ததெல்லாம் மீண்டு கொண்டு வரக்கூடிய காலகட்டமும் உருவாகுதுங்க. அதனால் இந்த நேர காலகட்டம் வந்து முயற்சி எடுத்து பாருங்கள். இந்த தை மாதத்திலிருந்து உங்களோட வாழ்க்கை வளம் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். இந்த தை மாதத்திலிருந்து உங்களோட சுய ஜாதகத்தையும் ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு முயற்சி எடுத்து பாருங்கள். கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது. சிறப்பாகவே இருப்பீங்க. ஆயுள் திருப்பமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.